Okay, time start now. சமயத்திலே ஆடுகிறவர்கள்
வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முதலங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி சார்பாக கோவை பாஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருண நாயகனா
கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என்ற பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலப்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த முன்னாடி இருக்கிற தயவு செஞ்சு உட்கார்ந்து போய் எத்தனை தடவை தான் சொல்றது காலையில் உங்களுக்கு நிக்கிறதுக்கு இடமே இல்லையா? அந்த பக்கம் போயிருக்கா மறைக்கூடாது மாட்டேன். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி நெற்றி திலகமிட்டு மரத்தால மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்ணத்தை கர்ணம் கொண்டு திடீரில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என்ற பொருத்தியிருந்த பார்ப்போம்.
எதுக்கா பேசுங்க? யூடியூப்ல ஒன்று மாதிரி போட்டு விட்டுருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்ட பாண்டி கோவில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது ஜாம்பவான் பட்டம் பெற்ற காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அன்பு அவர்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக ஊர் பொதுமக்கள், உள்ளூர் இளைஞர்கள் இணைந்து மாலை மரியாதை செய்து கௌரவிக்க இருக்கிறார்கள் என்பதை பல மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வி. வலம்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
அமர்ந்திருக்கக்கூடிய மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய நமது உறவினர்கள், சகோதரர்கள் தயவு செய்து மேடைக்கு கீழே இருந்து வெளியே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா மேடையில ரொம்ப கன அளவு உட்கார்ந்துருக்கு. ஏதாவது வந்துட்டு அம்மிட்டா ரொம்ப சிரமம். தயவு செய்து மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை தம்பிமார்களும் நமது உறவினர்கள் அனைவரும் வெளியே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழாக்குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய அன்பு தம்பிமார்கள் தயவு மேடை விட்டு வெளியே வருமாறு, மேடை கீழே இருந்து வெளியே வருமாறு அன்போடு உங்களை விரும்பி விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
மாட்டுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, சீட்டுகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டத்திற்கு
அப்ப மைக் செட் என்ன
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வி. வலம்பட்டி
மலப்பட்டி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மலை காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. ஊரணிக்குள ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி சார்பாக சோலை பாய் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். அப்ப மைக் செட்டு ஒரு மைக் அடக்கி, இந்த மைக் நல்லா இருக்கு, அது அடக்கிது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் நோக்க தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார். வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நடத்தியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் முகலைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பாண்டி சார்பாக சோலை வாய் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்ற வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் நிறைந்த மன்னா மதுரை மண்ணிலே துல்லிய பூமியாம் கல்புளிச்சாம்பட்டி மண்ணிலே அருள்மிகு மங்கையம்மன் கோவிலுடைய பொங்கல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்திருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் மலை காலை மிக துடிப்புடன் கொண்டிருக்கின்றன. அந்த மாலையை நாங்கள் புரியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தட்டி விளம்பரம் கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் முதலத்தில் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எஸ் பாண்டி சார்பாக சோலை பாய் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வெல்ல போவது யார்? இறுதி ஆட்டமா? வயலில் நோக்கமா? அம்மா மிரட்டுகின்ற காளையா? அந்த கொம்புக்கு இழந்த துடிக்கின்ற வீரனா? கீழே பொறுத்தவரைக்கும் காலம் ஓடி வந்த வீரர்களா? கண்ணை குறைத்து ஏறி வந்த ஒற்றை காளையா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? வீட்டு அடியேனோ காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. கவனம் விளையாடுங்க, நிதானம் விளையாடுங்க. நேரடியாக நெருங்கி போயிட்டாங்க. இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாற்றியுள்ள உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? சப்ஜெக்ட்ல உட்காந்துருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? வீரர்களுக்கு வந்தான் கவனம் விளையாடுங்க, நிதானம் விளையாடுறது. எலும்பு தெரியுமா? கால் முட்ட கூடாது. ஒரு ஆள் மாட்டு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கலாம்.
நம்பர் 1, ஜெர்சி நம்பர் 1, ஜெர்சி நம்பர் 1 இங்க வாங்க. வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடமா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் மலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அருகிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
முதலமைச்சர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் எஸ் பாண்டி சார்பாக சோனை பாஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக. என்ன முன்னாடி இருக்கிறவங்க உட்கார்ந்த சமயத்து சீட்டுகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பு விருதாக வருகை வந்துள்ள தமிழ்நாடு Jallikattu பேரில் இளைஞர்கள் நிறுவன தலைவர் திரு ஜி ராமமூர்த்தி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு Jallikattu பேரில் இளைஞர் நிறுவன தலைவர் அன்போடன் சி ஆர் கார்த்திக் அவர்களுடைய தந்தையார் ஜி ராமமூர்த்தி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அப்படி நம்பர் 1 சோனி பாய்ஸ் அணி நம்பர் 1 விளையாட்டு நம்பர் வாங்க. நம்பர் 1 இங்க வாங்க. நேர்களுக்கு நெருங்கி போயிட்டன, காலங்களுக்கு நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆறு இடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Rasu Thevar நினைவாக ராஜா தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் உமரைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோனை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி பெறுவது பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீக்கிரம் வெளியேறிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் வருங்க, ஊக்கம் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, மற்றொரு வேலியா, கருணை நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயோ என்ற வீரமா, அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti ராசித்தேவர் நினைவாக ராஜா தேவர் மலை காலை மிக பெருமையுடன் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் அனுமதி நிகழ்ச்சி காலத்தில் வருகை வந்துள்ள தமிழ்நாடு Jallikattu துறை இளைஞர் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி.ஆர். கார்த்திக் அவர்கள் தலைவர் சி. ராமமூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை.
எங்கள் நல்ல விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் டாக்டர் ஜி.ஆர். கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார்.
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் பார் 3 நிமிடம்.
சீக்கிரங்கள் கைப்பற்றுகின்ற வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசிதேவர் நினைவாக ராஜா தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மலம்பட்டி ராசு நினைவாக ராஜா தேவர் வாய்க்கு பெருமை கடைசி நிமிடம்.
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அது நாட்டு மேல யாரும் தப்பக்கூடாது. வீரர்கள் அன்பான வேண்டுகோள்.
யாரும் தப்பக்கூடாது.
ரெண்டு சிறப்பு மேல தட்டுங்க, யாரும் நாட்டு மேல தப்பாது சொல்றேன். சீக்கிரம் கைப்பற்றுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் 1.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
அப்ப பரன் மேல உட்கார்ந்து கொஞ்சம் கீழே இறங்குப்பா, சிறுபருக்கு கீழே இறங்குப்பா.